தன்னை திருமணம் செய்த திமுக நிர்வாகி திமுக பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சி செய்வதாக கல்லூரி மாணவி பரபரப்பு புகாரை அளித்துள்ளார்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
Arakkonam பகுதியைச் சேர்ந்த 21 வயது இளம்பெண் அப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். கடந்த 10ஆம் தேதி அரக்கோணம் பகுதியில் EPS பிறந்தநாள் விழா நடந்தது. அதில் அதிமுகவை சேர்ந்த MLA Ravi பங்கேற்றார். அப்போது MLA ரவியை நடுரோட்டில் சந்தித்த மாணவி தனக்கு நீதி பெற்றுத் தர வேண்டும் என கண்ணீர் சிந்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அந்த பெண் கூறும்போது, அரக்கோணம் காவனூர் பகுதியைச் சேர்ந்த தெய்வசெயல் என்பவர் திமுகவில் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக உள்ளார் என்றும், ஏற்கனவே திருமணமான நிலையில் தன்னை காதலிப்பதாக ஏமாற்றி கடந்த ஜனவரி 31ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். 2 மாதம் சுமூகமாக சென்ற திருமண வாழ்க்கையில் திடீரென திமுக பிரமுகர்களுக்கு என்னை இரையாக்க தெய்வ செயல் முயற்சி செய்தார். நான் எதிர்ப்பு தெரிவித்ததால் தினமும் என்னை கடுமையாக தாக்கினார். இதனால் மன உளைச்சலில் தற்கொலை செய்ய முயற்சி எடுத்தேன். என்னை மீட்ட உறவினர்கள் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற வைத்தனர். ஆனால் தற்கொலை முயற்சி குறித்து காவல்துறை எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை.
என்னை ஏமாத்தி தான் ஒருத்தர் கல்யாணம் பண்ணான். அவன் பேர் தெய்வா. தெய்வம் என்ற தெய்வ செயல் கட்சியில இருக்கிறான். கட்சியில டிஎம்கே கட்சியில இருக்கிறான். என்னை தவிர்த்து இன்னொரு பொண்ணும் இருக்குது. அந்த பொண்ணையும் வீட்டுல போய் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறான். நாங்க 2 பேர் மட்டும் இல்லை.
இந்த மாதிரி தெய்வ செயல் காவனூர் டிஎம்கேல வந்து இளைஞர் அணி துணை அமைப்பாளராக இருக்கிறாரு. அவர் சும்மா வந்து 20 வயசு பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணி அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்றது தான் அவரோட குறிக்கோள். 5 வருஷத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு 20 வயசு பொண்ணுங்களை தேடி தேடி லவ் பண்ணுறது. இது எனக்கு தெரியாது. என்னை சுற்றி நான் ஆல்ரெடி வந்து ஒரு இதுல இருக்கேன், இது வழக்கு போயிட்டு இருக்கு. அது தெரிஞ்சுமே என்கிட்ட அட்வொகேட்டுன்னு வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றது. இந்த டிஎம்கே கட்சியில இருக்கேன், நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவை இது பண்ணு. எனக்கு வந்து யாருமே பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே கிடையாது. அப்பா அம்மா மட்டும்தான். அப்பாவுக்கு 3 ஆப்ரேஷன் இருக்கு. அப்பா அம்மா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. தெரிஞ்சிட்டு உள்ள வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணி என்னை வருக்க டைமா கல்யாணம் பண்ணாங்க. அப்பா அம்மாவும் வரல கல்யாணத்துக்கு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா டெய்லி டார்ச்சர், செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து இவங்கிட்ட போய் படு, இந்த மாதிரி அரசியல்வாதிக்கு இவங்க கூட போய் படு அப்படின்னு சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல முடியல. இவர் கொடுத்த டார்ச்சர்ல நான் பாய்சனே குடிச்சிட்டேன். பாய்சன் குடிச்சிட்டு அரக்கோணத்துல போய் அட்மிட் ஆனேன். யாரும் வந்து ஸ்டேட்மெண்ட்டும் எடுக்கல. அவங்க வந்து திருவள்ளூருக்கு மாத்திட்டாங்க. அப்பவும் ஸ்டேட்மெண்ட் எடுக்கல. அங்க இருக்கிற எல்லா கதையும் அப்படியே மாத்திட்டாரு. யாரும் எனக்கு போனும் பண்ணல, ஏன் பாய்சன் குடிச்சனும் கேட்கவே இல்லை.
அப்ப அப்படியே மாத்திட்டு இந்த விஷயம் கண்டி வெளில போச்சுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் துண்டு துண்டா வெட்டிடுவேன், நீ வர வழியில கார் ஏத்தி உன்னை கொலை பண்றவன், என்கிட்ட கார் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி மிரட்டினாரு. எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு. நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி 7 பொண்ணுங்க அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து அவங்க பொண்டாட்டி, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் வேற ஆயிடுச்சு, இதெல்லாம் தெரியாம ஏமாத்தி கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்டா எனக்கு குழந்தை இல்லை, உன்னை எப்படி பார்த்துப்பேன் அப்படி பார்த்துப்பேன் நடிச்சுட்டு நைட் ஆனா சைக்கோ மாதிரி உடம்பெல்லாம் கடிக்கிறது, போட்டு அடிக்கிறது, வெளில ஓட முடியாம கதவை லாக் பண்றது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாரு.
மேலும் தொடர்ந்து அவர் என்னை அழைத்து செல்ல வந்தார். வரவில்லை என்றால் பெற்றோர்களை கொலை செய்து விடுவதாக மிரட்டி அழைத்து சென்றார். தற்போது நிரந்தரமாக தாய் வீட்டுக்கு வந்து என்னுடைய கல்லூரி படிப்பை தொடர்ந்து வருகிறேன். ஆனால் தெய்வ செயல் விடாமல் தொல்லை கொடுத்து வருவதாகவும், புகார் அளிக்க சென்றால் இது எங்களுடைய எல்லை இல்லை என அரக்கோணம் காவல்துறையினர் என்னை திருப்பி அனுப்பினர். தொடர்ந்து அரக்கோணம் தாலுகா காவல் நிலையம் சென்றேன். அங்கும் அலைக்கழிக்கப்பட்டதால் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் செய்தேன். அங்கும் என்னை அரக்கோணம் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர். எங்குமே என் புகாரை எடுக்கவில்லை என குமுறி அழுதார்.
எங்களுக்கு எஃப்ஐஆர்லாம் போடலன்னா இங்கேயே கொளுத்திக்கணும், நம்ம இங்கேயே கொளுத்திக்கணும். எங்க பாரு லஞ்சம் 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 லஞ்சம். துட்டு கொடுத்தாதான் வேலை செய்வாங்களா? இல்லாதப்பட்டவங்களாம் எங்க போவாங்க? 30,000 ரூபாய் வக்கீலுக்கு பீஸை குத்து, 20,000 ரூபாய் நான் இன்னைக்கு குத்து கேட்டா போலீஸுங்களுக்கெல்லாம் நாங்க கொடுத்துட்டு வரோம்னு சொல்றாங்க.
கட்சியில இருக்க நீங்க இந்த அரக்கோணத்துல இருக்கிற எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போனாலுமே கூட என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் பெரிய ஆளு, நான் இப்ப தலைவராக போறேன் அப்படின்ட்டு பயமுறுத்தி வச்சிருந்தேன். அதே மாதிரி நாங்க 6ஆம் தேதி இவன் கொடுத்த ப்ரெஷர் தாங்க முடியாம எல்லா இடத்துலயும் அலைஞ்சோம். நகர காவல் நிலையம், தாலுகா காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையம், டிஜிபி ஆஃபீஸ் எல்லா இடத்துக்கும் போனேன். எஸ்பி ஆஃபீஸுக்கு கூட போனேன். அங்கேருந்து ஃபார்வர்ட் ஆகி லெட்ரு வருது, ஆனா இவன் மேல எடுக்க மாட்டுறாங்க. அப்படியே எஃப்ஐஆர் போட்டாலும் நான் கொடுக்குற லெட்டரை மறிச்சிட்டு அவனுக்கு சாதகமா போடுறாங்க. ஏன்னா அவன் டிஎம்கேல இருக்கிறான்றதால பயந்துட்டு வந்து 10ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த நாள் வரைக்கும் எனக்கு நியூஸ் வரல. அந்த எஃப்ஐஆரை வாங்கி பச்சு பார்த்தா ஒரு எதுவுமே இல்லை, என்ன காயப்பத்துறதுக்கான எதுவுமே இல்லை. அவன் தப்பு பண்றான் அப்படின்ற மாதிரி மட்டும் சிம்பிளா போட்டு வச்சிருக்காங்க. அவன் டிஎம்கேல இருக்கிறதால. காந்தி, அமைச்சர் காந்தி கூட, ஈஸ்வரப்பன் கூட, எல்லாரும் கூட அவங்க எல்லாம் எனக்கு தான் சப்போர்ட்டு, உதய அண்ணா வருவாரு எனக்கு. இதெல்லாம் எப்படி சார் நீங்க தளபதி ஐயா, நீங்களும் தானே இந்த நியூஸ் பாக்குறீங்க, நீங்களே நீதி வாங்கி தரல, உங்க ஆட்சி தான் நடக்குது, பெண்களுக்கு நீங்களே நீதி வாங்கி தரல, உங்க கட்சியிலே இப்படிலாம் நடந்தா நாங்கெல்லாம் தற்கொலை பண்ணியிருந்தா சார் சாவணும்.
மேலும் என்னை தினமும் உடம்பெல்லாம் கடிச்சு வைக்கிறார், அடிக்கிறார் என கையில் இருந்த காயங்களை காட்டி அழுதார். இதையடுத்து அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் தெய்வ செயல் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஏற்கனவே தெய்வ செயல் 7 பெண்களை ஏமாற்றி இருப்பதாக கூறப்படும் நிலையில் இந்த விவகாரத்தில் விசாரணையை துரிதப்படுத்தி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.